ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram ID Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. பிரம்மச்சரிய விரத முறையின் இரண்டாவது வாரத்தை கம்ப்ளீட் பண்ண போகிறோம். நான் முதலே சொன்ன மாதிரி தான், நான் வந்து ஒரு ஒர்க் ஷெடியூலில் இருக்கிறதுனால என்னால் கண்டினியூவாக வீடியோ போட முடியல. ஆனால் அந்த விரத முறை கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது. நீங்களும் நான் வீடியோ போடாட்டாலும் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருங்க. வாரத்தில் எப்படியாச்சும் உங்களை ஒரு டைமாச்சும், ஒரு டைம் இல்லை, முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் மிஸ் ஆனால் கூட மற்ற நாள்களில் எப்படியாவது உங்களை மீட் பண்ணிடுவேன். ஓகேவா? ரெண்டாவது வாரத்தை நம்ம கடக்கிறோம்னா மிகப்பெரிய சாதனை. இந்த நேரத்தில் சில விஷயங்கள் நமக்கு ஒரு ப்ராப்ளங்களை உருவாக்கும். லாஸ்ட்டாக ஒரு தம்பி கூட சொல்லிட்டு வந்து பயங்கர அர்ஜஸாக இருக்குது, எனக்கு கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு. அதுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோபம், அதுக்கப்புறம் வந்து காமம், இந்த ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான விஷயங்கள் தான். இந்த ரெண்டு விஷயங்களும் வரும்போது அமைதியாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். அட் the same time நம்ம இருக்கிற பொசிஷன்லேருந்து அடுத்த ஒரு பொசிஷனுக்கு உடனே மாறணும். மாறும்போது அது அப்போதைக்கு கட்டுப்படும். இது எப்படி அப்படின்னா, நீங்கள் எப்படி உட்கார்ந்துருக்கீங்கன்னு பாருங்கள். எப்படி நம்ம கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்க போகிறதில்ல, நார்மலாக தான் உட்காந்துருப்போம். உங்களுடைய வலது காலை எடுத்து இடது காலுக்கு மேலேயோ, இல்லை இடது காலை எடுத்து வலது காலுக்கு மேலேயோ, ஓகேவா? உங்கள் சுவாசம் எப்படி வருதுன்னு பாருங்கள். வலது பக்கம் வருது அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது உங்களுடைய எண்ணம், காம எண்ணமோ கோப எண்ணமோ வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். வலது பக்கம் மூச்சு வந்துக்கிட்டு இருந்துச்சுன்னு அப்படின்னா, ஓகேவா? இது வந்து சயின்ஸில் வருதான்னு கேட்டால் கிடையாது, இந்த பிராணாயாமம் இந்த முறைகளில் வருது. ஓகேவா? வலது பக்கம் சுவாசம் வருது அப்படின்னா உன்னுடைய அந்த கோபமும் சரி காமமும் சரி பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ அந்த டைமில் நீ பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, உன்னுடைய இடது காலை எடுத்து வலது தொடைக்கு மேலே போட்டு டைட்டாக போட்டு உட்காந்துக்கணும், அமைதியாக உட்காந்துக்கணும். ஓகே, புரிஞ்சுச்சா? ஒருவேளை இடதுல வருது அப்படின்னா வலது எடுத்து இடதுக்கு மேலே போட்டு டைட்டாக உட்காந்துக்கணும். ஓகேவா? இதுதான் வந்து இப்போது இந்த தடவை நம்ம சொல்ல அந்த அட்ஜஸ்ட் வருது, பயங்கர அட்ஜஸ்ட் வருதுல்ல, அவங்களுக்கான விஷயம். அதுக்கப்புறம் நம்ம இந்த 2 வாரத்தை கிடக்கிற இந்த டைமில் சிலருக்கு வந்து உடம்புல நம்ம உயிர் சக்தியை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். ஆனால் மனது உடம்பு எல்லாம் ஒரு அப்படியே டல்லான மாதிரி இருக்கும். ஓகே, டல்லான மாதிரி இருக்கும். ஏன் ஐயோ நம்ம பவர் இறங்கிருச்சோ, டல் ஆகிட்டோம், அப்படி கிடையாது. என்ன அப்படின்னா, நம்ம இது நாள் வரைக்கும் ஒரு மிருகம் மாதிரி இருந்தோம். அதாவது எப்போ வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், ஒரு சுய ஒழுக்கம் இல்லை, ஒரு கட்டுப்பாடு இல்லை, கண்ட மணிக்கு இருந்துட்டு இருந்தோமா. இப்போ நம்மளை கட்டுப்படுத்தி ஒரு, அதான் சொல்கிறோம்ல முதல்ல சொன்ன மாதிரி, ஒரு புனிதமான நிலைமைக்கு மாறிக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம மனது வந்து ஒரு சாந்த நிலைமைக்கு போகும். ஓகே, உன் மனது வந்து ஒரு கண்ட்ரோலான நிலைமைக்கு போகுதுன்னு வச்சுக்கேன். கிறு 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 கிறுன்னு இப்படி ஆடிட்டு கிடந்தது இப்போ இப்படி மெதுவாக இப்படி இருக்குது. ஸோ மனது சாந்தமாக இருக்கிறதுனால தான் உனக்கு எப்படி இருக்குது, நம்ம அமைதியாகிறோம். நம்ம உடம்பு மனது எல்லாம் வந்து ஒரு அமைதி நிலைமைக்கு போகிறதுனால தான் அந்த ஒரு டல்லாக இருக்கிறது மாதிரி ஃபீல் ஆகுது. டல்னஸ் இல்லை, நீ அமைதியாகிருக்கிற, உன் மனது சாந்தப்பட்டிருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இனி இந்த சாந்தத்திலிருந்து, அதாவது மொதல் வாரம் வந்து சொல்லியிருப்பேன் உங்களுக்கு கோபம் வரும் அப்படின்னு. இனி கோபம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். ஆனால் இந்த கோபம் மறுபடியும் ஒரு டைம் உங்களுக்குள்ள ஒரு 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 பயங்கரமான ஒரு கோப காரணம் ஒரு ஒரு கோபம் வரும். அந்த டைம் வந்து இப்போ இல்லை, இந்த டைம், இந்த ரெண்டாவது வாரங்கிற டைம் வந்து உன் மனது சாந்தமாகிறதுக்கான டைம். ஓகேவா? இந்த சாந்தத்தை நம்ம டல் ஆகிட்டோம், நம்ம வந்து பவர் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு யாரும் யோசிக்கிறாங்க. இது நீ அப்போ ஃபீல் பண்ணி பார்த்தா தெரியும், ஆமாம் நமக்கு பயங்கரமாக கோபம் வரல, அமைதியாக பேசுகிறோம், நிதானமாக பேசுகிறோம், இறக்கப்படுறோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ நமக்கு தெரியும். இந்த ரெண்டாவது வாரத்தில் தெரியும் போது தெரிஞ்சுக்கலாம், ஓகே மனது சாந்தப்பட்டிருக்குது. இந்த நேரத்தில் பக்தி, அதாவது நீ எந்த ரிலீஜியஸாக சார்ந்தாலும் இருந்துச்சுன்னா அந்த பக்தியை கொஞ்சம் அதிகப்படுத்திக்க, யாருக்காவது ஏதாவது நல்லது செய்யுங்க. நான் லாஸ்ட்டாக வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அந்த வீடியோவில் இது சொல்லணும்னு நினச்சேன். இது நம்ம சகோதரர்கள் எல்லாரும் இந்த தடவை இந்த வாரத்துக்கான ஒரு டாஸ்க்காக கொடுக்குறேன். என்ன அப்படின்னா, உன் காதில் கண்டிப்பாக இந்த வாரத்துக்குள்ளே ஏதாவது ஒரு மூலையில் உனக்கு பசி அப்படிங்கிற வார்த்தை கேட்கும், கண்டிப்பாக கேட்கும் பசிங்கிற வார்த்தை. ஏன்னா அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் நம்ம இருக்கோம். பசி இல்லாத நாட்டில் நாம் வாழலை. பசி பஞ்சம் பட்டினி இருக்கக்கூடிய நாடாக தான் நம்ம நாட்டில் இன்னும் இருக்குது. ஓகே, அப்படிங்கிறது நம்மளை சுற்றியும் நிறைய பசித்த வயிர்கள், பசியால் வாடுற வயிர்கள் நிறைய இருக்குது. ஓகே, பசி அப்படிங்கிற நம்ம அனுபவிக்கிறதெல்லாம் பசியே கிடையாதுடா கண்ணுங்களா. நம்ம அனுபவிக்கிறதெல்லாம் என்னது, ஒரு சாதாரண விஷயம். பசி வந்த உடனே நம்ம நினச்சதை சாப்பிட்ருவோம், நமக்கு கிடைக்கும். ஆனால் பசிச்சும் நினச்சதில்லை, ஏதாச்சும் கிடைச்சிராதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற, அதை கொடுத்து வாங்குறதுக்கு காசு இருக்காது, ஒன்றுமே பண்ண முடியாது, பிச்சை எடுக்கவும் முடியாது அப்படிங்கிற கண்டிஷனில் உள்ள வயிறு வந்து இந்த உலகத்தில் நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. ஓகேவா? அதனால் இந்த வாரம் நம்ம டாஸ்க் என்ன அப்படின்னா, நம்மளுடைய இந்த பிரம்மச்சரிய விரதத்தில் இருக்கிறவன் புனிதமானவன்னா வெறும் சுய ஒழுக்கத்தோடு இருக்கிறவன் மட்டும் உழுந்துடக்கூடாது. லைக் ஒரு ஹீரோவாக மாறணும், ரைட்? இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, உன்னை இது இன்னும் உன்னத நிலைமைக்கு கொண்டு போகும். சரி, டாஸ்க்குக்கு வந்துடுவோம். என்ன டாஸ்க் அப்படின்னா, இந்த வாரத்துக்குள்ளே எங்காவது ஒரு இடத்துல உனக்கு பசி அப்படின்னு வார்த்தை கேட்கும், அந்த பசியை நீ தணிச்சிரு. ஓகே, வாழும்போதே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வாழும்போதே சொர்க்கத்தின் ஸ்பரிசத்தை நீ உணரணும்னு நினைச்சா பசிச்ச வயிறுக்கு உணவு கொடுத்துரு, சொர்க்கத்தின் ஸ்பரிசத்தை உன்னால் உணர முடியும். ஸ்பரிசம்னா என்ன தெரியுமா? சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி ஒரு அந்த அந்த காத்தடிக்கும் அந்த ஃபீலு.
அதை உணரணும்னு நீ நினச்சேன்னு வச்சுக்கியேன், பசியால் வாடுற ஒரு வயிறு, பசியால் வாடுற ஒரு வயிறுக்கு உணவு கொடுத்து அந்த வயிற்றினுடைய பசியை நீ ஆத்திரு, சொர்க்கத்தினுடைய ஸ்பரிசத்தை நீ உணர்வ. இந்த வார டாஸ்க் நமக்கு அதுக்கு தான். செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு நான் சொன்ன சொர்க்கத்தின் ஸ்பரிசத்தை உன்னால் உணர முடியலைன்னு ஒருத்தர் கூட சொல்ல மாட்டீங்க. அந்த டாஸ்க்கு ரெடி ஆகுங்க. இன்னைக்கு டேட் என்ன? இதுலேருந்து கரெக்டாக அடுத்த 7 நாட்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. இன்னையிலேருந்து அடுத்த 7 நாட்களுக்குள்ள ஏதாவது ஒரு நாள் ஏதாவது ஒரு பசித்த வயிறுக்கு உணவிடுங்க. ஓகேவா? இதுதான் இந்த வாரத்துக்கான டாஸ்க். இந்த வாரம் எப்படியாவது நான் வந்து தொடர்ந்து வீடியோஸ் வந்து நம்ம பிரம்மச்சரிய விரத முறை வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண பார்க்குறேன். சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, சாந்தமாக இருங்க, 4 பேருக்கு நல்லது பண்ணுங்கள். வாழ்க்கை நல்லாயிருக்கும். வாழ்க்கை ரொம்ப ஷார்ட்டு, அதில் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகணும். பாய் பாய். நான் உங்கள் Rajabaron.